Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். பரணி வீட்டுக்கு வந்தோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல பரணி அந்த புக்கை காணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீ தானே எடுத்த, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, பரணி தான் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கு மேலே இருக்கிற அதிக அன்பு காதல்னால தான் அவங்களே ஒளிச்சு வச்சுட்டு வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்தோன்னே கத்துறாங்க, இல்லை உனக்காக நான் கோடிக்கணக்கில் செலவு பண்ண காத்துட்டு இருந்தேன், நீ நல்லபடியாக படிக்கணும்னு. ஆனால் திருப்பி நீ இந்த வீட்டுக்கு வந்துட்ட, அது ஏன் இஷ்டம், அதை கேட்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அவள் புக்கை காணும்னு சொல்லிட்டு வந்தாலோ இல்லை காதல்னால வந்தாலோ அது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அவங்க பாடு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, வாங்க போகலான்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டியனை கையோடு கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம பாக்கியம். ஏலே என்னல்ல இப்படி ஆகி போச்சு? ஆமாயா, நம்ம ஒன்று நினச்சோம் அது ஒன்று நடக்குதுன்பாங்கள, அது மாதிரி ஆகி போச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் என்னென்னலாம் திட்டம் போட்டேன், சண்முகம் ஏமாந்து போயிடணும், நிச்சயம் பரணி வரப்போ வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நம்ம வர வச்சிடலான்னு சொல்லி யோசித்தேன். ஆனால் கடைசி நேரத்தில் இப்படியெல்லாம் ஆகிப்போச்சேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாயா, நம்ம நினச்சது தான் என்றைக்குமே நடந்தது இல்லையே, இது என்ன புதுசாக, வாங்க அடுத்து திட்டம் போட்டுக்கலாம். இப்போ அவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து எதிர்க்கணும்னா அது இன்னைக்கு நாளைக்கெல்லாம் ஆகாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. பரணி நீ வந்துட்டல ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி பேசும்போது, நான் வந்ததுக்கான முக்கிய காரணமே என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி சண்முகத்துக்கிட்ட கேட்கும்போது, ஆமாம் எனக்காக தானே வந்தேன், புக்கை காணுன்னு சொல்கிறதெல்லாம் சாக்கு போக்கு, என்ன இவன் கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி பரணி யோசிக்கும் போது, அதெல்லாம் இல்லை, ரத்னாவோட வாழ்க்கையை வந்து சரி செய்யணும், நானும் ரத்னாவுக்கு முக்கியமான அங்கம் தான் நான் வகிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அறிவழகனுக்கும் ரத்னாவுக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணணும், அதுவும் ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே. ஏலே அதெல்லாம் ஈஸியான விஷயம்னு நினைக்கிற, ஏய் நீ சொன்னால் தான் உன் தங்கச்சி எதுவாக இருந்தாலும் கேட்பால, உன் தங்கச்சியோட மனசை மாற்ற வேண்டியது உன் பொறுப்பு, நான் ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கிங்க நீ யார் இதில் தேவையில்லாமல் மூக்கு நுழைக்கிறேன்னு சொல்லி எனக்கே அறிவுரை சொல்லுவா ரத்னா. அதனால் நீயே பார்த்துக்க, நான் தள்ளி நின்று வேடிக்கை தான் பார்க்க போகிறேன், சண்முகம் நீ மட்டும்தான் இதெல்லாம் ப்ளே பண்ணணுங்கிற மாதிரி சொன்னேன். சரி அவள் வாழ்க்கையை வந்து சரி செஞ்சிடலாம், நம்ம வாழ்க்கையை எப்படி சரி செய்யறதுங்கிற மாதிரி கேட்கும்போது, என்னது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வேணால் பக்கத்தில் வந்து தூங்கிக்க, அது வரைக்கும் தான் உனக்கு அனுமதிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மட்டும் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. காலையில் வந்து எந்திரிக்கிறாங்க. சவுந்தரபாண்டி வந்து அந்த பக்கம் எந்திரிக்கிறப்ப நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருக்கே அப்படின்னு சொல்லும்போது எஸ்கே கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம பாக்கியம் பரணி வந்துட்டால, பரணி எப்படி இருந்தாலும் சண்முகத்துக்கிட்ட சண்டை போட்டு பேசினாலும் நிச்சயம் பரணியும் அந்த குடும்பத்தில் ஒரு ஆள் தான், கண்டிப்பாக எங்கள் அண்ணனை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டான், இது எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சில பேர் தான் ரொம்ப ஆசைப்பட்டாங்க, அந்த ஆசையில் தான் வந்து கடைசியில் காமெடியாக போச்சு இல்லை அத்தை அப்படின்னு சொல்லி பேசும்போது ஆமாமாங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க.
நல்ல வேளை பரணி இந்த முடிவெடுத்தா, இதுவே சண்முகம் எடுத்து இந்த முடிவு எடுத்திருந்தா எங்கள் அண்ணனை எல்லோரும் சேர்ந்து எப்படியெல்லாம் வந்து திட்டு திட்டுன்னு திட்டியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்ம எசைக்கு பேசும்போது முத்துப்பாண்டி வந்து இதெல்லாம் கேட்குறாங்க. உன் அண்ணனுக்காக வந்து சப்போர்ட் பண்ணுறியா எப்போ பார்த்தாலும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் என் அண்ணனுக்காக நான் தானே சப்போர்ட் பண்ணுவேன், பரணி உனக்காக தானே பேசுவா அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. பாக்கியை வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏண்டா பாசத்துக்காக சண்டை போடுற மொதல் குடும்பமே நம்ம குடும்பம் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரத்னா கிட்ட சண்முகம் நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன மாதிரி முடிவில் இருக்க அண்ணே, எதை பற்றின அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதை பற்றினா உனக்கே நல்லா தெரியும் அண்ணே, எதை பற்றியும் தேவையில்லாமல் என் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் தலையிட வேணாம், மற்றபடி எதுவாக இருந்தாலும் கேட்டுக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நான் இப்போ உனக்கு சொல்லி புரிய வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறத மட்டும் கேளு, அறிவழகன் தான் உனக்கு ஏற்ற மாப்பிள்ளன்னொன்னே சாப்பிட்லான்ட்டு இருந்தாங்க. எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம், எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் கோவத்தை வந்து சாப்பாட்டில் வந்து காட்டக்கூடாதுன்னு, இப்போ உட்கார போறியா இல்லையா? அண்ணன் முடியாது அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் பரணி சொல்லி தான் வந்து செய்றியா, தேவையில்லாத வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கியா பரணிங்கிற மாதிரி சொன்னேன். அவளை ஏன்டி கத்திக்கிட்டு இருக்க, உனக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் அவள் எப்போதும் வந்து பேசிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு அவள் உன்கிட்ட பேசினாளா? நான் தானே பேசினேன். இந்த அண்ணங்காரனாக இருந்து சூடாமணிக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நான் நிறைவேற்ற வேணாமா? நீ சத்தியத்தை நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தங்கிட்ட வந்து என்ன கல்யாணம் பண்ணி சொல்லுவேன், அப்புறம் அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான், அப்புறமேட்டுக்கு நீ இப்படியே வந்து பண்ணிக்கிட்டே இருப்பியா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இந்த விஷயத்தில் நீ தலையிடாதானே, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லைங்கிற மாதிரி ரத்னா வந்து பேசுகிறாங்க. ஏலே என்னல அவன் அண்ணங்காரன் என்ன சொன்னாலும் கேட்பல்ல, இப்போ என்னல்ல கேட்க மாட்டேங்கிற? அப்பா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் மூக்குல நுழைக்காதீங்க. என்னம்மா உங்களுக்கே மரியாதை இல்லையா, இவளெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது எசகி எப்படி சந்தோஷமாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, நீ அவளோட மூத்தவ, நீ தனியாக வந்து இருந்துக்கிட்டு இருக்க, உன் வாழ்க்கையை நீ பார்க்க வேணாமா அப்படின்னு சொல்லும்போது என் வாழ்க்கை பார்த்த வரைக்கும் போதும், அடுத்தது வீரலட்சுமிக்கு நல்லபடியாக வந்து வரணும் பார்க்குற வழியை பாருங்கள், என் வாழ்க்கை பசங்களோட நிம்மதியாக வந்து இருக்கட்டும், அவங்களுக்கு பாடம் சொல்லித்தரேன், அவங்கள பெரிய லெவலில் வந்து ஆக்கணும், அது எனக்கு போதும், என்கிட்ட படிக்கிற பசங்களை வந்து நான் நல்லபடியாக பார்த்துக்கிட்டா அதுவே எனக்கு போதும், அவங்க சாதிச்சா நான் சாதித்த மாதிரி தான், இந்த ஊருக்கே நீ நல்லது தான் செஞ்சிட்ருக்க, உன் வாழ்க்கைக்கு நல்லது நடக்கணும்னா அது கண்டிப்பாக அறிவழகனால் மட்டும்தான் உனக்கான வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரத்னா மட்டும் வேகம் வேகமாக போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இப்படி ஆகிப்போச்சு? மொதல் விஷயத்தில் நீங்கள் எல்லாரும் வந்து ரத்னாவோட முடிவை எதிர்த்து நின்று பேசுனீங்க, நீங்கள் எந்த மாதிரி முடிவில் இருக்கீங்கன்னு ரத்னாவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது இதுவே வெற்றி பாதை தான், அவள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறுவா, இனிமேட்டு நம்ம அறிவழகன்ட்ட பேசவே கூடாது, நம்ம யதார்த்தமாக வந்து பேசுறதுனால தான் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க மட்டும் கோவத்தின் உச்சத்தில் வந்து போகிறாங்க. நம்ம ரத்னா அந்த இடத்துல செல்லக்கனி வரப்போறியா இல்லையா, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லக்கனியும் வந்து போயிட்டே இருக்காங்க. சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போகலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சாப்பாடு நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், சாப்பாடுலாம் மதியானம் சாப்பிட்றலாம் சரியா, அண்ணியை மறக்காமல் வந்து கொடுத்துருவீங்கல்ல, சாப்பாடு சாப்பிட்லன்னா பசிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, சரிடி சரிடி நீ படிக்க போறியா இல்லை சாப்பாடுக்காக தான் போறியா அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல சாப்பாடு அப்புறம் தான் எல்லாமேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம செல்லக்கனி செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அங்கேருந்து போகிறாங்க. இந்த வீட்டில் கலகலப்பாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே நம்ம செல்லக்கனி தான் அப்படின்னு சொல்லி பேசும்போது, செல்லக்கனி தான் மட்டும் காரணமாக, இன்னும் சில பேர்லாம் காரணமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரியில்லை நீங்கள் பார்த்துக்கங்க, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு, எப்படி இருந்தாலும் சூடாமணி உன் புள்ளையோட மனசை நீ தான் வந்து மாற்றணும், சண்முகம் சொன்னதுக்கே வந்து எதிர்த்து நின்று பேசிக்கிட்டு இருக்கா, நீ தான் நல்ல வழியை காட்டணுங்கிற மாதிரி சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம வைகுண்டம் வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம ரத்னாவை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அறிவழகன் வந்து நிற்கிறாங்க. என்ன மேடம் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் வேலை பார்க்குறோம், போகலாமே, தயவு செஞ்சு நீ இங்கேருந்து போறியா, இப்போ நான்லாம் உன் பைக்கில் வந்து உட்கார முடியாது, போ, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.